ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10th book ரெண்டாவது இயல் பார்க்குறோம். நேற்று வந்து ஃபஸ்ட் இயல்னா இன்றைக்கி ரெண்டாவது இயல். என்ன படிக்கணும்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இயல் படிங்க, வேறு எதுவுமே வேண்டாம். இப்போ ஓரலாக அந்த இயல் மட்டும், ரெண்டாவது இயல் மட்டும் என்னென்னு பாருங்கள். உயிரின் ஓசை, இதில் முக்கியமானதான் பாருங்கள். அனல் பண்ணி இந்த மாதிரி படிச்சுக்கணும். இந்த மாதிரி படிச்சிங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. உலக காற்று நாளாக கொண்டாடி வரும் நாள் ஜூன் 5. இது வந்து பாரதியார் சிலபஸில் பாரதியார் இருக்கார், அதையும் பார்த்துங்க. முல்லைப்பாட்டு நப்பூதனார், இது வரலாறு ஒரு படிச்சிங்க. அப்புறம் புயலிலே ஒரு தோணி, இதையும் அப்படியே வரலாறு பார்த்துங்க. இது புயல் வந்து எப்பப்போ இந்த நாடு பேர் கொடுத்தாங்கிறது இருக்கும். தொகை நிலை தொடர்கள். தொகை நிலை தொடர்கள் 6 வகைப்படும். வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உண்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இதெல்லாம் பார்த்துங்க. இலக்கணம் இதுதான் மெயினு. இலக்கணம் தான் அதிகமாக 25 மார்க்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குறித்து வச்சு படிங்க. இதோட முடிஞ்சிச்சு. மெயினாக வந்து இந்த கலை சொற்கள் நல்லா பார்த்துங்க. அப்புறம் குயில் பாட்டு, பாரதியார், அதுவும் அந்த பறவை போல், முகமது அலி, இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. தனியாக ஒரு நாள் இயரில் படிங்க. 100க்கு 95 கொஸ்டின் போட்டுடலாம்.